தமிழரசு கட்சி குறிப்பாக வந்து தேர்தல் களங்களிலே பெரிய வீராப்புகள் பலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய உடையை பலர் போட்டுக் கொண்டிருக்கின்றார். கடந்த காலங்களிலே முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் போது ராஜபக்ச குடும்பத்தோடு இணைந்து கிரிபத்தை உண்டு மகிழ்ந்தவர்கள், வெடிச்சுட்டு கொண்டாடியவர்கள் இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய உடையை போட்டுக்கொண்டு பெரிய நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் வந்து கடந்த காலங்களிலே 2009, 10, 11, 12 காலப்பகுதியிலே இங்கே இருந்த ஒட்டுக்குழுக்களாக இருந்த பிள்ளையான் குழு, கருணாகுழுவோடு இணைந்து மேடைகளிலே தேர்தலை கேட்டு தேர்தல்களுக்கான பிரச்சாரங்களை செய்து அவர்களோடு இணைந்து பல கொள்ளைகள் கொலைகளோடு இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில நபர்கள் வந்து இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே மாலைகளும் பூமாலைகளும் வெள்ள வேட்டிகளும் ஆக்களுமா திரிகின்றார்கள். இவர்களும் வந்து இந்த கொலைகள் கொள்ளைகளோட லஞ்ச ஊழல்களோட சம்பந்தப்பட்டவர்கள். குறிப்பாக தமிழரசு கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலான தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு இருந்த கனவேரை வந்து இப்படிப்பட்ட நபர்கள் துரத்தி இருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்திலே முதன் முதலாக ஒரு விகாரைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சியில் இன்றைக்கு நிற்கிற ஒரு நபர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இருக்கின்றார். அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. சின்னவத்தையிலே ஒரு விகாரைக்கு அவர் வந்து விகாரை கட்டுவதற்கான அழைப்புதலை அவர் விடுத்திருக்கின்றார். அவர் வந்து சுதந்திர கட்சியிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே முன்னாள் ஒரு அமைப்பாளராக இருந்திருக்கின்றார். அவர் இன்றைக்கு தமிழரசு கட்சியின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இவருடைய அந்த அழைப்புதல் வந்து எனக்கு கடந்த வாரம் கிடைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நபர்களுக்கா நீங்கள் வாக்களித்து அனுப்பியிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது மட்டக்களப்பு மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள்.